நமஸ்காரம். ஸ்ரீ ராமாயணத்தில் ஒரு கட்டம், அதிலிருந்து நமக்கு வாழ்க்கைக்கு வேண்டிய ஒரு பாடம் கிடைக்கிறது. விபீஷணன் ராமனிடத்தில் சரணாகதி பண்ண வருகிறார். சுக்ரீவன் முதலில் மறுத்து பேசி இவனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, கொன்றுவிட வேண்டும் என்று கூறிவிட்டார். அதற்கு பின்னால் நால்வர் பேசினர். அங்கதன், சரபன், ஜாம்பவான், மைந்தன். இவர்கள் நால்வரும் ஒவ்வொரு விதமாக கூறினார்கள். ஒரு ஒற்றனை அனுப்பி அவனுடைய உண்மையை தெரிந்து கொண்டு வர வேண்டும் என்றார் ஒருத்தர். தப்பான இடத்தில் தப்பான நேரத்தில் அண்ணனையே விட்டு வந்திருக்கிறான், சந்தேகிக்க தோணுகிறது என்றார் ஜாம்பவான். இவனிடத்தில் குணம் அதிகமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தோஷம் அதிகமாக இருந்தால் தள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றார் ஒருத்தர். இப்படி ஒவ்வொருத்தரும் பேசி முடித்தனர். இதெல்லாம் கேட்டு ராமனுடைய முகம் வாடத் தொடங்கிற்று. ஏற்கனவே சுக்ரீவன் கொல்ல சொல்லிவிட்டார், இவர்கள் நால்வரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்கிறார்கள். ஆனால் ராமன் உள்ளமோ அவனை ஏற்றுக்கொள்ள தவிக்கிறது. உயிரை கொடுத்தாவது விரோதியாக இருந்தாலும் சரணம்னு வந்தவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதுதான் ராமனின் அபிப்பிராயம். கடைசியாக ஹனுமான் எழுந்து பேச ஆரம்பித்தார். அத சம்ஸ்கார சம்பன்னஹ ஹனுமான் சச்சிவோத்தமஹா. நல்ல ஞானச்சிறப்பு படைத்தவர், மந்திரிகளுக்குள்ளே முதன்மையானவர் ஹனுமான் எழுந்து பேசலுற்றார். மதுரமாக பேசினார், பொருத்தமாக பேசினார். அவர் எழுந்திருந்து சொன்னது, நான் இப்போ பேசும்போது சுக்ரீவன் உள்ளத்துக்கும் பொருந்த வேண்டும், ராமன் உள்ளத்துக்கும் பொருந்த வேண்டும். அங்கவர் சொன்ன கருத்து, ராமனுடைய கருத்தின்படி நடந்தால் விபீஷணனை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சுக்ரீவன் கருத்தின்படி நடந்தால் விபீஷணனை கொன்றுவிட வேண்டும். ஆக இருவர் கருத்தும் பொருத்தமில்லை, ஒருத்தருக்கொருத்தர் விரோதித்துக் கொண்டிருக்கிறார்கள். சுக்ரீவன் சொன்னதை நடத்தணும்னா ராமன் சொன்னதை விட வேண்டும், ராமன் சொன்னதை விடணும்னா சுக்ரீவன் சொன்னதை அதை ஏற்றுக்கணும்னா இதை விடணும், ரெண்டில் ஒன்று தான் நடக்கும் அப்படின்னு தான் அங்கே தோற்றம் இருந்தது. ஆனால் ஹனுமான் சொன்னது அப்படி தேவையில்லை, இரண்டு பேர் உள்ளத்தையும் பொருந்த வைக்கலாம், இரண்டு பேருக்கும் ஏற்கும்படி செய்யலாம்.
என்ன ஆச்சரியம்! ரெண்டு பேரும் எதிரெதிர் பக்கம் பேசும்போது எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? எப்படி பொருத்தமான ஒரு சொல்யூஷன் முடிவுக்கு வர முடியும்? இதை போலத்தான் பல பிரச்சனைகள் நம்முடைய வாழ்க்கையிலும் வரும். நம்ம வீட்டிலேயே இவர் இப்படி ஒருத்தர் சொல்லுவார், அவர் அப்படி சொல்லுவார். நம்ம வேலை பார்க்குற இடத்துலையும் இவர் இப்படி அபிப்பிராயம் சொல்லுவார், அவர் அப்படி சொல்லுவார். இதை பற்றின வாதங்களை பண்ணியே நாளை கடத்தி விடுவோம். கடைசியில் எந்த முடிவுக்கும் வரமாட்டோம், செயலாற்ற மாட்டோம். அந்த எல்லா இடத்துலையும் நாம் பண்ணிக்கொள்ளுகிற தப்பான அசம்ஷன், இருவேறு துருவங்களாக யோசிக்கிறோம், மீட் பண்ண முடியாது, ரெண்டு பேரும் தனித்தனி பாதை என்றுதான் பல இடங்களிலும் முடிவுக்கு வந்து விடுகிறோம். ஆனால் ஹனுமான் எடுத்த முயற்சி அப்படி செய்யவே வேண்டாம், முடிந்த அளவுக்கு இரண்டையும் சேர வைக்கலாம். அப்ப அவர் என்ன வச்சுக்கிறார்? ராமன் சரணாகதனை ஏற்றுக்கொள்ளணும்னு நினைக்கிறார், சுக்ரீவன் கூடாது என்கிறார். கூடாது என்கிறதுக்கு என்ன காரணம்? விபீஷணனால் ராமனுடைய உயிருக்கு ஆபத்து வரும், இதுதானே காரணம். ராமனும் ராமன் உயிரை பற்றி கவலைப்படுபவர் தான், சுக்ரீவனும் ராமனை பற்றி கவலைப்படுறவர் தான். பின்ன ஏன் ரெண்டு பேரும் விரோதம் நினைச்சு கொள்ள வேண்டும்? இருவருடைய கருத்தும் ஏன் வேறுபட வேண்டும்? எங்கேயோ புரிதல்ல தான் தப்பு இருக்கிறது. ஹனுமான் சுக்ரீவனிடத்தில் சொன்னார், சுக்ரீவா, நீ ராமனை காப்பதற்காக விபீஷணனை கொல்லுன்னு சொல்லுகிறாய். ஆனால் யோசித்துப்பார், விபீஷணனை கொன்றுவிட்டால் ராமன் உயிரையே விட்டு விடுவார். அவருக்கு தன் கால்களை பிடித்தவனை, சரணாகதனை ஒரு நாளும் தள்ளிவிட மனமில்லை. ராமனே தஞ்சம்னு வந்தவனை விட்டு விடுவாரா? எப்ப என் காலில் விழுந்தவனை காப்பாற்ற முடியலையோ நான் இருந்தே பயனில்லை என்று உயிரையே விட்டு விடுவார் ராமன். அதுவும் அவருடைய குலம் எப்படி? சூரிய குலம், இக்ஷ்வாகு குலம், தசரதனின் மைந்தன் ராகவன். கண்டிப்பா ஒத்தரையுமே விட்டு கொடுக்க மாட்டார். அதனால் அவரே உயிரை விட்டு விடுவார். கடைசியில் சுக்ரீவா, நீ எந்த ராமனுடைய உயிரை காப்பாற்ற விபீஷணன் வேண்டாம்னு சொன்னாயோ அந்த ராமனே உயிரை விட்டு விட்டால் கடைசியில் உன்னுடைய எண்ணமே ஈடாராதே, இதை புரிந்து கொண்டாயான்னு முதல்ல கேட்டார். இந்த கேள்வி காதல பட்டப்பறந்தான் சுக்ரீவனுக்கு உரைத்தது. ஓ, நியாயமாத்தானே கேட்கிறார், அதை தெரியாமலே நம்ம என்ன விபீஷணனை அனுப்பிச்சிடு அனுப்பிச்சிடுன்னு சொல்லிட்டு இருந்தால் அது லாபம் இல்லையே என்று புரிந்து கொண்டு விட்டான். அதற்கப்புறம் ஹனுமான் பேசினார், எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறத சொன்னார். அது ரெண்டு பேருக்கும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இருக்கிறது வாஸ்தவம். அதனால் எப்ப நம்ம வாதம்னு வரும்போதும் ஒத்தருக்கொத்தர் கருத்து பொருந்தலே என்றால் பொருந்தாமலே தான் இருக்கும் என்று சொல்ல வேண்டாம். அந்த ரெண்டையும் பொருந்த வைக்க முடியும். எப்பவுமே நாம் சாதிக்க வேண்டிய லட்சியம்னு ஒன்று இருக்கும்.
அந்த லட்சியத்துக்கு எதிராக சாதிக்க முடியாதபடிக்கு கன்ஸ்ட்ரெயின்ஸ், லிமிட்டேஷன்ஸ், எல்லைகள் இருக்கும். இது இவ்வளவு தான் பண்ண முடியும், அது அவ்வளவு தான் பண்ண முடியும். ஒன்றும் வேண்டாம், நாளன்னைக்கு பரீட்சை, இன்றைக்கெல்லாம் படித்தேன், நாளைக்கெல்லாம் படித்தேன், பரீட்சை தேதி ஃபிக்ஸட், எழுதித்தான் ஆகணும், கார்த்தால பத்து மணிக்கு போய். இப்போ அந்த சமயத்துக்கு நாளை கார்த்தால போனோம்னால் நான் இன்றைக்கி ராத்திரி வரைக்கும் படிக்கிறேன், ஏன் தொடர்ந்து கூட படிக்கலாம், பத்து மணிக்கு மேலே படிக்க முடியாது இல்லையா, பரீட்சை எழுத ஆரம்பிக்கணுமே. ஆக அங்கே ஒரு கன்ஸ்ட்ரெயின்ட் இருக்குது, இத்தனை நேரம் வரைக்கும் தான் படிக்க முடியும். இன்னொன்று, ராத்திரி முழுக்க படிச்சிருந்தா தூக்கம் வந்துவிடும், அப்புறம் மறுநாள் பரீட்சையில் தூங்கி வழியணும், அதனால் தூங்கித்தான் ஆக வேண்டும். இதெல்லாம் கன்ஸ்ட்ரெயின்ஸ். யாரான் ஒருத்தர் இந்த கன்ஸ்ட்ரெயின்ட்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா நான் ஓஹோன்னு படிச்சுடுவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அதனால எந்த ஒரு பிரஷ்னம், எந்த ஒரு ப்ராப்ளம்னு வந்தாலும் அதை ப்ராப்ளமாகவே பார்க்க வேண்டாம். கன்ஸ்ட்ரெயின்ஸ் இல்லாட்டா அது ப்ராப்ளமாக இருக்காது. கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கவே, லிமிட்டேஷன், எல்லை கோடுகள் இருக்கவே தான் அது சால்வ் பண்ண முடியாத ப்ராப்ளம்னு நினைக்கிறோம். அப்போ என்ன செய்யணும்? மெதுவாக அந்த எல்லைகளை எல்லாம் பார்க்கணும். இடத்தால் எல்லையா, காலத்தால் எல்லையா, பணத்தால் எல்லையா, மனத்தால் எல்லையா, எது எது எதுன்னு பார்த்து அதை சரிப்படுத்தி கொண்டு வந்தால் தானே லட்சியத்தை சாதித்து விடலாம். இப்போ மனதளவில் சுக்ரீவன் தப்பாக புரிஞ்சுட்டு இருந்தார். அப்போ எல்லை மனத்தில் இருந்தது, அதை மாற்றி அமைத்தவுடன் சரியா போச்சு. இப்போ நம்ம வீட்டில் ஏதான் ஒன்று பணத்தால் எல்லை இருக்கலாம், இல்லைன்னா நேரத்தால் எல்லை இருக்கலாம். அதை பற்றி பேசணுமே தவிர லட்சியத்தை ஒத்துக்கலையே ஒத்துக்கலையேன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு பிரயோஜனம் இல்லை. லட்சியம் அநேகமாக குடும்பத்தில் எல்லாருக்கும் ஒன்றா தான் இருக்கும். அந்த லட்சியத்தை சாதிக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறதுல தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் வேறுபாடு வரும். அதனால இனிமே நம்ம குடும்பத்துக்குள்ள வாதத்தில் இறங்குறச்சேவே நீ வேற மாதிரி நினைக்கிற, எனக்கு வேற கருத்துன்னு சண்டையை ஆரம்பிக்க வேண்டாம். நம்ம ரெண்டு பேரும் எப்படி, நம்ம கணவன் மனைவியாச்சே, அப்பா பொண்ணாச்சே, அம்மா பிள்ளையாச்சே, எப்படி கருத்து வேறுபடும்? நம்ம குடும்பத்துக்குள்ளேயே வெவ்வேறு லட்சியம் இருக்குமான்னா அதை முதல்ல பேசி தீர்த்துப்போம், லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ணிப்போம். அதுக்கப்புறம் அதை எப்படி சாதிக்கணுங்கிறதுல கருத்து வேறுபாடு வரலாம், அதை அதுக்கப்புறம் சால்வ் பண்ணுறதுக்கு பார்ப்போம். தானே ரெண்டு பேருடைய மெத்தட்ஸும் ஒத்துத்தான் போகும், ஒத்துண்டே பண்ண முடியுங்கிற முயற்சியில் இறங்கணும். அதைத்தான் ஹனுமான் சொல்லி கொடுத்தார். அதை சுக்ரீவனுக்கு பண்ண தெரியல, மற்ற நாலு பேருக்கும் பண்ண தெரியல. ஆனால் ஹனுமான் கடைசியில் பேசி கொண்டுட்டார். அவர் மதிநுட்பம், ஞானத்தில் சிறந்தவர்னு ஏன் அவரை பற்றி கொண்டாடிட்டு இருக்கோம்? என்ன அழகா பேசி கடைசியில் சுக்ரீவனை ஒத்துக்க வச்சுட்டார். ராமனுக்கு மனசுக்கு கோணாம நடந்து விட்டது, விபீஷணனுக்கும் பேரின்ப வாழ்க்கையே கிடைத்தது. அப்ப அந்த முயற்சியை ஹனுமான் அங்கே எடுத்திருக்கார். நாம் அதை போல எங்கு பேசும்போதும் லட்சியம் ஒன்றா, இலக்கு ஒன்றுதானேன்னு ஃபிக்ஸ் பண்ணிங்கோ.
அதுக்கப்புறம் அதுக்கு கன்ஸ்ட்ரெயின்ஸ் அண்ட் ரிசோர்சஸ் இருக்கும். இது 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 இதுங்கிறது அதை மெதுவாக கேலிபிரேட் பண்ணிகிட்டே வந்து அதை சரிப்படுத்தின்னு வந்தோம்னால் தானே அதை அச்சீவ் பண்ணுவோம். வாழ்க்கையிலேயே ஹனுமான் காட்டி கொடுத்த வழியை பின்பற்றலாமே.
இந்த எண் பணி ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற kinchit enpani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.